Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம வெண்டைக்காய் வச்சு ஒரு புளி பச்சடி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த பச்சடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிஞ்சு வெண்டைக்காவை எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண வெண்டைக்காவை தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி துணியில் நல்லா தொடத்தி எடுத்துக்கலாம். வெண்டைக்காவை தண்ணியோடு சேர்த்து நம்ம வதக்கும் போது ஒரு மாதிரி வளவள குளகுளன்னு வரும். சீக்கிரமாக வேகவும் வதங்கவும் செய்யாது. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, வாஷ் பண்ண வெண்டைக்காவை இந்த மாதிரி துணியில் தொடச்சிக்கிட்டு போட்டால் சுத்தமாக வளவளப்பு குளகுளப்பு எதுவுமே இருக்காது. வெண்டைக்காவும் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெண்டைக்காவோட ரெண்டு சைடில் காம்பை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி வெண்டைக்காவை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைஸ் சின்னதோ பெருசோ உங்கள் தேவைக்கு தக்கன கட் பண்ணிக்கோங்க. ஆனால் வெண்டைக்காவை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தாலும் சீக்கிரமாகவே வதங்கிரும். எல்லா வெண்டைக்காவும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பச்சடி பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் ஜாஸ்தியாக தேவைப்படாது. ஒரு நாலு டு அஞ்சு வெண்டைக்காய் இருந்தாலே போதும். வெண்டைக்காய் அவ்வளோத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூட ஒரு பாதி வெங்காயத்தையும் நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டு வதக்கணும். நார்மலாக நம்ம எல்லா ரெசிபிக்கும் வெங்காயத்தை வசக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி இருந்ததுன்னா தக்காளியை வதக்கிட்டு தான் நம்ம காய்கறியை போட்டு வதக்குவோம். ஆனால் இந்த பச்சடிக்கு ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வதக்குனா அதில் உள்ள வளவழுப்பெல்லாம் போயிடும். வெண்டைக்காய் லைட்டாக வதங்கின உடனே இந்த மாதிரி சுருங்கிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெங்காயத்தை முத வதக்கிட்டு அப்புறமா வெண்டைக்காவை சேர்த்து வதக்கும் போது வெண்டைக்காய் நல்லா வதங்காது. அதனால தான் ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை வதக்கிட்டு அதில் வெங்காயத்தை போட்டு வதக்குறோம். போதும். வெண்டைக்காவும் வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் அதில் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். கண்டிப்பாக புளி தண்ணியில் தான் இந்த வெண்டைக்காவை வேக வைக்கணும். இந்த மாதிரி புளிக்கரைசல் ஊற்றி நம்ம வேக வைக்கும்போது வெண்டைக்காயில் உள்ள வளவளப்பு சுத்தமாக போயிடும். இதில் தேவையான உப்பு சேர்த்து வேக விட்டுக்கலாம். இது வேகிற நேரத்தில் கொஞ்சமாக இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டு மூணு ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வெண்டைக்காய் எடுத்துருந்தேன். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் குறவோ கூடுதல் உங்கள் தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி ரொம்பவும் கொரகொரப்பு இல்லாமல் ரொம்பவும் நைஸ் பேஸ்ட்டாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னிக்கெலாம் அரைக்கிற மாதிரி கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ வெண்டைக்காயில் நம்ம ஊற்றின புளி கரைசலும் நல்லா வற்றி வெண்டைக்காவும் வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரைப்பை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்குறோம். ஸோ எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, மற்றபடி தேவையில்லை. போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடைசியாக தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்புக்கு ஒரு தடுக்கா பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே கடுகு, கடுகு போட்டுனதும் கொஞ்சமாக ஒரே ஒரு மிளகாத்தை கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து அதை தாளித்து அப்படியே கொட்டிடலாம். புளி சேர்த்து பண்ணக்கூடிய இந்த வெண்டைக்காய் பச்சடி எல்லா ஒயிட் ரைஸுக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெண்டைக்காய் புளி பச்சடி பண்ணுறது ரொம்பவே ஈஸியும் கூட, பண்ணுறதுக்கும் அதிக டைம் ஆகாது. அதே மாதிரி தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.